வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குண்டா, இன்றைக்கி குழம்புக்கு வந்து இறால் கிடச்சிருக்கு. இந்த இறாலை தான் செம்மையாக சமைச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம் குழம்பு வச்சு. இப்போ இறாலை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோங்க. வரி இறால் பாருங்கள், வரி இறால் எப்படி இருக்குதுன்னு. தோலை இப்படி உடச்சி எடுத்துக்கிறேனுங்க. மேலே தோடு இருக்கும், இந்த தோடை இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன்னு பாருங்கள். நான் இப்போ எடுத்து காட்டுறேன். இப்போ இறாலை உரிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தியோ வச்சு இப்படி குறுக்கில் பாருங்கள், இப்படி இருக்கும், எடுத்துருங்க. ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அதோட நம்ம இறாலை போட்டோம்னா நரிச்சு நரிச்சுங்கும். பாருங்கள் எப்படி எடுத்தாச்சுன்னு. இப்படி ரெல் எல்லா இறாலையும் நம்ம உரித்து இந்தா பாருங்க, நடு முதுகில் இப்படி இருக்கும் நரம்பு மாதிரி, இதை எடுத்துடணும் நம்ம. சிலவங்க இறாலை உடைக்கும் போது இப்படி எடுக்காமல் போட்டுருவாங்க. அது நம்ம சாப்பிடும்போது நரிச்சு நரிச்சுங்க. இது வந்து பாசியும் மணலும் தான் இருக்கும் அதில்.
நல்ல தண்ணி தான் இது. இப்போ இறாலை நல்லா அலசி எடுத்துக்கிட்டு வெங்காயோட பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம்.
இப்போ வெண்டைக்காவை நறுக்கிக்கிடுவோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு, சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெண்டைக்காவை தாளிப்புலேயே சேர்த்துக்கிடுவோம். வெண்டைக்காய் போட்டு தான் இறால் குழம்பு வைக்கும். வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். தக்காளி மிளகாய் மூணையும் நல்லா போட்டு விதக்கிக்கிடுவோம். வெண்டைக்காயோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இறாலை சேர்த்துக்கிடுவோம். சொல்லிட கூடாதுண்டா. இப்போ அப்படியே இறாலில் மல்லித்தழையை தூவி விட்டு கொஞ்ச நேரம் இறாலை வேக விட்டுட்டு நம்ம குழம்பு கூட்டிக்கிடுவோங்க. இப்போ திறந்து பார்ப்போங்க, நல்லா இறால் வெந்திருக்கும் பாருங்க. நம்ம தண்ணியே ஊற்றல, எப்படி வெந்துட்டுருந்து பாருங்க. நம்ம இறாலை பச்சையாக போடையில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி செவந்து வெ வெந்துருச்சு பாருங்க. அது நிறத்தை பாருங்க, ரெட் கலர் மாதிரி மாறி இருக்கும். இப்போ குழம்பு மசாலா பொடி மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம்.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி கழுவி எடுத்த தேங்காய் தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா மசாலா வடைகள் பச்சை வடைகள்லாம் நல்லா மாறி நல்லா கொதிச்சு வெந்து வரையும் நம்ம இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சு நல்லா வாசம் கம்ம கம்மண்டு வருது. அடிக்கிற காற்றுக்கு நல்லா மணக்குது. குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கிடுவோங்க. பாருங்க, சுட சுட நல்லா இறால் குழம்பு வச்சாச்சு. நல்லா மணமாக இருக்குது. சாப்பிட ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க. வெண்டைக்காய் போட்டு தாங்க இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கோம், இறால் குழம்பு. வெண்டைக்காய்
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் பாருங்க, நல்லா சுட சுட சாதமும் சூடாக இருக்குது. வச்ச இறால் குழம்பும் சரியான சூடாக இருக்குது. ஆனால் நல்ல ஒரு கம கமண்டு வாசமாக இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். வெண்டைக்காயெல்லாம் பாருங்கள், நல்லா குழம்புல போடையும் நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இறால் குழம்போட வெண்டைக்காயை போட்டு சமைக்கிறது ஒரு தனி சுகத்தாங்க.
நீங்களும் இப்படி வெண்டைக்காவை இறாலோட போட்டு சமைச்சு பாருங்கள். உண்மையிலே இறாலும் வெண்டைக்காயும் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு தனி டேஸ்ட்டு இருக்குதுங்க. நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க விரும்பி. இப்படி ஒரு முறை எனக்காண்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சாப்பாடு.
குழம்பு சூப்பராக இருக்குங்க. செமையான டேஸ்ட்டு. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு வச்சு டேஸ்ட்டாக இருக்குங்க. இறால்லாம் நல்லா வெந்துட்டு சூடாக இருக்குது. சுட சுட சாப்பிட்றோம். நல்லா வெண்டைக்காவெல்லாம் வெந்துட்டு.
அந்த இறாலோட சாப்பிடும்போது நல்லா இருக்குல்ல டேஸ்ட்டு.
ம்.
இறால் வாங்கி நல்லா வெண்டைக்காயெல்லாம் போட்டு சம்முண்டு சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.